Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னா Spy X Family season three episode thirteen, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோடு ஒர்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் நிறைய டீட்டெயிலிங்குமே இருக்கும். முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Spy X Family season three episode thirteen, அதாவது ஃபைனல் எபிசோடு. நைட்ஃபால் அடிச்ச அடிக்கு இவன் மூஞ்சி உடஞ்சு கையும் உடஞ்சு அவன் வாயிலிருந்து ரத்தமாக வருது. ஹியூமன்ஸோட பாடியில் ஒரு லிமிட்டர் உண்டு. ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் பாடி ரிலீஸ் பண்ண பாடிக்கு டேமேஜ் ஏற்படும்னு பிரெயின் அந்த ஆக்டிவிட்டியை தடுத்து வச்சிடும்.
நோ
ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை ரிலீஸ் பண்ணா ஹியூமன் பாடிக்கோட சேர்த்து டேமேஜ் ஏற்படும்.
போடும்
லிமிட்டர் நைட் ஃபாலுக்கு இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு அவ கோவமா இருக்கா. யாராச்சும் உனக்கு துரோகம் பண்ணிடுவாங்கன்னு யாரையுமே நம்பாம பயந்து ஓடக்கூடிய கோல பையன் நம்பிக்கைக்கு ஒர்த்தா இருக்கிற என் ட்வைலைட் மேலே கை வைக்கிறியா?
நீ
ஏன்னா ட்வைலைட்டை நான் நம்ப எப்போவும் அவரை பற்றி மட்டுமே தான் நான் திங்க் பண்ணுறேன்.
யர
அதனால தான்டா நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், நீ என்கிட்ட தோத்து போற அவனை அட்டாக் பண்ணி இன்னொரு காலையும் அவ உடச்சி பாடியை அப்படியே ஸ்பின் பண்ணி கையை வச்சு இன்னொரு அடி ரெண்டு கையவா அவ உடச்சு மயங்கி கிடக்குற அவனை கொல்லலாம் அப்படின்னு போகும்.
அப்படின்னு வா டா போ
போதும் நிறுத்து, நீ இறந்து போயிடாத, அவனையும் கொல்லணும்னு அவசியம் இல்லை நம்ம ஹீரோ எந்திக்கவும். ட்வைலைட் நீங்க ஓகே தானே? நைட் ஃபால் கீழே விழவும் உன்னை விட நான் பெட்டரா தான் இருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றான். அவனை கட்டி போடணும் நம்ம ஹீரோ கட்டி போட்டுட்டு நம்ம நிறைய இன்ஃபர்மேஷனை கறக்கலாம், ஜெயிலுக்குள்ள இவனை போட்டு வச்சுட்டு தேவையான டயத்துல செக்யூரிட்டி கிட்ட நெகோசியேஷனுக்கு இவன் யூஸ் ஆகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
டு ஸ்டே
போல இருந்து கண் முழிச்சிருக்காரு, நான் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பாரோ, அவர் அதை கேட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நைட் ஃபால் ரொம்ப வெக்கப்பட்டு இருக்கு.
க
ஃபேஸ் ரெட் ஆகுற அளவுக்கு அவ கோவப்படுறாளே நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஃபைட்ல நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன், அதான் தோத்துட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவும்.
இல்
இல்ல ட்வைலைட் நீங்க ஸ்ட்ராங் தானே வா யோசிச்சுட்டு உங்க கையில அடிபட்டிருக்க அது வீலரான்னு கேட்கவும் யோரி பிரேயர் தான் என்ன ஷூட் பண்ணிட்டு அவனை கொண்டுட்டா யோர் சோகமாயிருவா.
இல்ல டா யோ
யோர் கல்யாணம் பண்ணதே அவ தம்பி ஹாப்பியா இருக்கணும் தான், அவனையும் அவ இழந்துட்டான்னா ஆபரேஷன் ஸ்ட்ரிக்ட்டுக்கு அது ப்ராப்ளமா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்லவும்.
சா
ட்வைலைட் சொல்றதும் கரெக்ட் தான், அவருக்கு ஒன்றும் உண்மையான ஃபீலிங்ஸ் இல்ல, ஜஸ்ட் மிஷனுக்காக இதை பண்றாரு அப்படின்னு சொல்லி நைட் ஃபாலோ நம்புற ஆளுங்க எப்போ வேணாலும் இங்க வரலாம், அதுக்கு முன்னாடி நம்ம போகணும்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா
நான் வந்தது கூட தெரியாத அளவுக்கு கேர்லெஸ்ஸா இருக்கீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோவோட ஒரு ஆள் அந்த இடத்துக்கு வரான். நைட் ஃபால நம்ம ஹீரோவோ அந்த ஆள் வீலரையோ தூக்கிக்கிறான். நைட் ஃபால் ரொம்பவே வெக்கத்துல இருக்கா, என்னை இறக்கி விடுங்க நானே நடப்பேன்னு ரெண்டு காலம் உடஞ்சிருக்கா, அதை வச்சுட்டு நடக்கிறதுக்குலாம் டைம் இல்லை நம்ம ஹீரோ சொன்னா.
சொல்லுவோம்.
அப்ப சீக்கிரமா இங்க இருந்து நம்ம போகணும் அப்படின்னு நைட் ஃபால் சொல்றா. இல்லைன்னா நான் ஹார்ட் பிடிச்சே செத்துருவேன் அப்படின்னு வா யோசிக்கிறா. ஒரு வழியா சேஃபா டாக்குமெண்ட்டையோ கலெக்ட் பண்ணிட்டாங்க, வீலரையோ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. லோக்கல் போலீஸ் எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. பட் நம்ம பெர்லினுக்கு சேஃபா போயிடலாம் நம்ம ஹீரோ சொல்றான். ஸ்டேட் செக்யூரிட்டியில நம்ம ஸ்பை இருந்தவனை பிடிச்சிட்டாங்க, நம்ம வீலரை பிடிச்சிருக்கோம், நம்ம ஸ்பையா அவங்க பிடிச்சிட்டாங்க, எல்லாமே வேஸ்ட் இல்லை அப்படின்னு யோசிக்கவும் டாய்லெட் எங்க கூட சரக்கு எடுக்க வாரீங்களான்னு கேட்டா இல்ல வீட்டுக்கு போகணும், என் ஒய்ஃப் சந்தேகப்படக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ சொல்லவும் இதை சொல்லியே எல்லாரையும் சமாளி அப்படின்னு அந்த ஆள் கேட்டா ஆல்ரெடி அவ வேற என் மேல கோவத்துல இருக்கா, மேரேஜ்லேயே அவ அன்ஹாப்பியா இருக்காளாம் நம்ம ஹீரோ சொல்றான்.
டாய்லெட் நான் அப்படி
என் ஒய்ஃபை என்ன திங்க் பண்றானே எனக்கு தெரியல நம்ம ஹீரோ சொல்லவும் ஆப்ரேஷன் ஸ்ட்ரிக்ட்டுக்கு பேசாம புது ஒய்ஃபா என்ன போட்டுடலாமா நைட் ஃபால் யோசிக்கிறா. காமெடி பண்ணாத, ஒய்ஃப் எல்லாம் அப்படி மாத்த முடியாது, ஹாஸ்பிட்டலில் போய் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் எடு நம்ம ஹீரோ நைட் ஃபால்ட்ட சொல்றான்.
ஆ
ஹீரோவோ வீட்டுக்கு வரான். இன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப லாங்கா போச்சுல்ல நம்ம ஹீரோ யோசிக்கிற இல்லைன்னா மட்டும் நாங்கள் ஸ்டாப் பண்ணலைன்னா இந்நேரம் நான் வீட்டுக்கே வந்திருக்க முடியாது, இவ்வளோ லேட்டாக ஏன் வரீங்க நம்ம சண்டை போடுவாளோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான்.
ஆ அது
ஓ லாய்டு வந்துட்டீங்களான்னு ஹாப்பியா your welcome பண்றா.
ட்ரா
மொத்த ஸ்ட்ரென்த்து பாடியை வச்சு சடனா போயிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ மயக்கம் போட்டு கீழே விழுற மாதிரி போறான்.
சே ரா
ஃபேஸ்ல என்ன அடிபட்டிருக்குன்னு யோர் கேட்கவும், ஓ என்னோட பேஷண்ட் ஒரு பாக்ஸர், அவனுக்கு ஊசி போடுறதுக்குள்ள அவன் என்ன அட்டாக் பண்ணிட்டான் நம்ம ஹீரோ சொல்றான்.
ஆ
ஆனியா ஜோக்கு போயிட்டு உங்களுக்காக வெயிட் பண்ணா தூங்கிட்டான், நீங்களும் டயர்டா இருந்தா தூங்குங்களேன்னு சொல்லவும், கல்யாணத்துல நீ ஏதோ அன்ஹாப்பியா இருக்கான்னு சொன்னீங்க, இப்ப பேசலாம் நம்ம ஹீரோ சொன்னா.
நம்ம
ஆக்சுவலி கமிலாவும் மத்தவங்களும் தான் சொன்னாங்க, ஜன ஃபேமிலிக்குள்ள சண்டை வர்றது சகஜம், மத்தவங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் நான் உங்க கூட சண்டை போடுறதுக்கு ட்ரை பண்ணேன் அப்படின்னு பார்த்து சொல்லவும், ஒரு பிரச்சனையும் இல்லையா நம்ம ஹீரோ இப்போ அப்படியே மயங்கிருந்தான்.
க
நம்ம ஹீரோ பாடி ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. சண்டை போடுறதுக்கு நானே உனக்கு ஒரு காரணம் கொடுக்குறேன், பாத்திரத்தை இன்னைக்கு நீ கழுவிர்த்தியா நம்ம ஹீரோ கேட்கவும், கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லி யோர் சொல்றா. உன்னை பார்த்தா ஹாப்பியா தெரியுதே நம்ம ஹீரோ கேட்டா.
எ
எக்ஸாக்ட்லி சண்டை போடணுங்கிறது என் நோக்கம் இல்லை, எல்லா விஷயத்தையும் நீங்க தனியாவே பாத்துக்கிறீங்க, எனக்குன்னு எந்த பொறுப்பையும் கொடுக்கல, ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, அதான் ஹாப்பியா இருக்கணும், அந்த வேலையை எனக்கு ஒழுங்கா பார்க்க தெரியாதே அப்படின்னு சொல்லி யோர் சோகமாகவும், நீ சொன்னதே எனக்கு சந்தோஷம் நம்ம ஹீரோ சொல்லிட்டு, பட் நான் எவ்வளோ வீக்காக இருக்கேன்னு இன்னைக்கு கற்றுக்கிட்டேன்.
இப்போ இது
டைம் நம்ம ஹீரோ யோசிக்கவும் யோரி அங்கே வந்துருக்கான். யோரி என்ன உனக்கும் அடிபட்டிருக்குன்னு யோர் கேட்கவும், தப்பா ரிப்போர்ட்டை எழுதிட்டேன்னு சூப்பர்வைசர் அடிச்சு போட்டாரு.
தப்
ஒரு நிமிஷம் எனக்குமானா அப்போ இங்கே யாருக்கு அடிபட்டிருக்குன்னு யோரி கேட்கவும், பாக்ஸருக்கு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அதான் அடிபட்டுச்சுன்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ஒரு பாக்ஸ் ஆ
ஹாஸ்பிட்டலில் இவன் விசாரிச்சாலும் ஆல்ரெடி போய் ஏற்பாடு பண்ணியாச்சுன்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். நம்ம ஹீரோவோட ரைட் ஹேண்டில் லைட்டாக வலிக்கிற மாதிரி அவனுக்கு காமிச்சிருக்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் டக்குன்னு போயிட்டு ஷூட் பண்ண தடம் இருக்கா அப்படின்னு சொல்லி யோரி செக் பண்ணா நம்ம ஹீரோ கையில ஷூட் பண்ண தடம் இல்லை.
இருக்கும்
யோரி என்ன பண்றேன்னு யோர் கேட்கவும், இல்ல கிச்சனில் ஒர்க் பண்ணும்போது ஸ்லீவ்ஸை தூக்கி விட்டுக்கணும் அதான் அப்படின்னு சொல்லி யோரி சமாளிச்சுட்டு போகிறான். ட்வைலைட் என்ன மாதிரி மட்டும் இல்லை மற்றவங்க மாதிரியும் இன்னைக்கு வேஷம் போட்டுருந்தான், எனக்கு க்ளோஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு யோரி யோசிக்கிறான். நீ வீட்டுக்கு போன்னு யோர் அவனை வெளியே தள்ளி கதவை அடைக்கிறா. நம்ம ஹீரோ இப்போ குளிக்கிறதுக்கு வந்துட்டான். நல்ல வேளை என் கையில் நான் ஒரு டிஸ்கைஸை போட்டிருந்தேன், நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தாலும் மாட்டிக்கிடுவேன்.
அவனுக்கு
எனக்கு என் மேலே லைட்டாக சந்தேகம் வந்தப்பவே நான் தோற்று போயிட்டேன், அப்படி யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு வெளியே பண்ணுறங்கிற பேரில் யோர் நம்ம ஹீரோ சட்டையை எரிச்சிட்டா.
போனா என்
நம்பிக்கையெல்லாம் காற்றுல பறந்து போகிற மாதிரியே தெரியுதே நம்ம ஹீரோ மயங்கி விழறான்.
இந்த சீஃப்
டாக்டர் ஃபியோனாவை பார்க்க வந்திருக்காரு. உனக்கா நான் ஸ்பெஷல் விஐபி ரூம் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவகிட்ட ஃப்ளர்ட் பண்ண ட்ரை பண்றாரு.
சென்டர்
டிஸ்டர்ப் பண்ணாம வெளியே போங்க அப்படின்னு சொல்லி நர்ஸ் வந்து அவனை விரட்டி விடுறா.
இந்த
விஐபி பேஷண்ட்ஸ் எல்லாம் டாக்டர் ஃபோர்ஜர் கிட்ட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டாவா கொடுக்குற.
ரா
ஃபோர்ஜர் இன்னைக்கு லீவு தான் ஃபியோனா சொல்றா. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கோங்க. நர்ஸ் அவனை வெளியே தள்ளுறா. பார்த்தா ஹேண்ட்லர் தான் நர்ஸ் மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கு. ரூம்ல இந்த ஒயர் டேப்ஸோ இல்லை நான் செக் பண்ணிட்டேன்.
கா டுவெல்
டூ உங்க ரெண்டு பேர் பாடியோ டேமேஜ் பண்ற அளவுக்கு ஃபைட் பண்ணிருக்கீங்க, அப்படி இதுதான் எனக்கு சான்ஸ், அதான் நர்ஸ் வேஷம் போட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஹேண்ட்லர் சொல்லிட்டு உன் பாடியில நிறைய இடத்துல போன்ஸ் பிரேக் ஆயிருக்கு, நல்ல வேளை அது பர்மனன்ட் டேமேஜ் இல்லை, குயிக்காக ஹீலிங் ஆயிரும் ஹேண்ட்லர் சொல்லவும் குடிக்க ட்ரைனிங் எடுத்தது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு நைட் ஃபால் நினைக்கிறேன்.
பட் ருத்தோ
மிஷினை நாங்கள் தான் உங்கள்கிட்ட கொடுத்தோம், பட் உன் சாவை தேடி நீயே போகாத, ப்ரெஷியஸ் சபார்டினேட்ஸில் நீயும் ஒரு தீன் ஹேண்ட்லர் சொல்கிறா.
என் மிஷன்
என்ன கொடுத்து எப்படியோ வேலை தானே வாங்க போறீங்க நைட் ஃபால் சொல்ல, அட்லீஸ்ட் அவனுக்காகவாச்சும் உயிரோட இருக்க ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வா கிளம்புறா.
சொல்லுவோம் இருக்குடா
ட்வைலைட்டை லவ் பண்ணுறது தெரியுமா அப்படின்னு நைட் ஃபால் வைக்கப்படுறா. இப்போ அனியா காலையில எந்திரிச்சு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. யோர் தான் இன்னைக்கு சமையல் பண்ணியிருக்கா. யோர் என்னை விட உனக்கு தான் நிறைய அடிபட்டிருக்கேன்னு கேட்கவும், நேற்று நைட்ல இருந்து பெர்ஃபெக்டாக சமைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு யோர் சொல்றா. நம்ம ஹீரோ மைண்டை ரீட் பண்ணி என்ன நேற்று ஒரு ஸ்பை பேட்டில் நடந்திருக்கு, அப்பாக்கு கன் ஷாட்டா அப்படின்னு ஆனியா அதை தெரிஞ்சுக்கிறா.
இன்னைக்கு
ஃபுல்லா நம்ம ஹீரோ வீட்டில் தான் ரெஸ்ட் எடுக்க போறான் அப்படின்னு சொல்றாங்க.
ஹோம்ஒர்க்
ஒர்க்ல வேணா ஹெல்ப் பண்றேன்னு சொல்லவும் நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கன்னு ஆனியா சொல்லிட்டு நேற்று ஜோல எலிஃபண்ட் ஹிப்போ எல்லாத்தையும் பார்த்தேன் அப்படின்னு வா சொல்றா. ஆனியா நேத்துக்கு மிஸ்டர் லயனை கேப்சர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், மிஸ்டர் லயன் தான் எல்லாருக்கும் கிங்கு, லயன் தான் கிரேட்டா அப்படின்னு ஆனியா சொல்லவும் உடனே ஜலசாகி சிங்கம் மாதிரியே தான் முடிய வச்சுக்கிட்டு ஆனியாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுது.
மிஸ் ஆண்டு பா
பாண்ட் ஆசியம்மா போனாலும் எலிஃபண்டா மாற முடியுமான்னு கேட்கவும் பாண்டு அதோட நோசை பெருசாக்க ட்ரை பண்ணுது.
அடுத்து ஜிராஃபியாக ட்ரை பண்ணுன்னு சொல்லவும் அது கழுத்தை நீளமாக இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு தண்ணி அது உடம்புல போடவும் சுருங்கி அது கழுத்தை குட்டியா தெரியுது. அது காமெடியா இருக்குன்னு சொல்லி யோர் திரும்பவும் அதை பழையபடி மாத்திருந்தா. இதோட முடி ரொம்ப சாஃப்டா மாறிடுச்சு, இந்த மாதிரி பிரஷ் பண்ணா அப்படி ஆகும்னு சொல்லவும் ஆனியாக்கும் சாஃப்டா மாறணும் அப்படின்னு சொல்லவும் யோரா அவளுக்கு பிரஷ் பண்ணி விடுறா. இப்போ ஃப்ராங்கி அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவை பார்க்க வந்திருக்கான். ஃப்ராங்கி ஆனியாவோட சில்கி smoothie முடி அப்படின்னு சொல்லி காமிக்கவும் அம்மா ஐடியா ஃப்ராங்கிக்கும் முடி ஸ்மூத்தா மாறணும்னு சொல்லவும் வேணா நான் காமெடியா இருப்பேன், இதான் எனக்கு சூட்டாக ஒட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவன் கத்துறான்.
あ ーにゃつや つやでサ ラサラ。もじ ゃもじゃもつ や。
நம்ம ஹீரோவை ரெஸ்ட் எடுக்க விடாம எல்லாரும் கத்திட்டு இருக்காங்களே, நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு போறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ இதோட சீசன் த்ரீ முடிஞ்சுது. பட் மேபி பார்ட் டூ அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா டேரெக்டாக சீசன் ஃபோர் தான். நம்ம ஹீரோ கொண்டுன்னு நைட் ஃபால் அட்டாக் பண்ணது தான் உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கும். பட் யோசிச்சு பார்த்தா ஆனியா மட்டும் இந்த இடத்துல இருந்திருந்தான்னா பிரச்சனை இவ்வளோ தூரம் போயிருந்திருக்காது, ஈஸியாக வேலை முடிஞ்சிருந்திருக்கும். நெக்ஸ்ட் சீசன் பார்க்க தான் நான் ரொம்பவே ஆர்வமாக காத்துட்ருக்கேன். ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு ஸ்பாய்லர் பார்த்துட்டேன். டேமியனோட அப்பாவான நம்ம ஹீரோவோட மெயின் டார்கெட்டான டானவன் டெஸ்மனுக்கு மைண்ட் ரீட் பண்ணக்கூடிய ஆனியா மாதிரியே பவர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்காகவே நெக்ஸ்ட் சீசனை பார்க்க நான் ஆர்வமாக காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக வந்தால் தமிழ் டப் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில் ஃபஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.